அப்போ புதுக்கோட்டைக்கு மருவு புதுகை. புதுச்சேரி புதுகையா புதுவையா? ஆ, புதுச்சேரினா புதுவை, புதுக்கோட்டைனா புதுகை. ஆமாம், ரொம்ப கவனமாக தான் ஆன்சர் நீங்கள் பிடிக்கணும் அதை. ஆமாம். கோயமுத்தூர் எந்தை. நீங்கள் ஊர் பேர் மட்டும்தான் மருவுன்னு வரும்னு நினைக்காதீங்க. ஆ, எந்தை அப்படின்னா தந்தை. எந்தை. அப்போ எந்தை அதுக்கு மருவு என்ன? தந்தை. மன்னார்குடி மண்ணை. மன்னார்குடி எப்படி சொல்கிறோம்? மண்ணை. நாகப்பட்டினம் உதகமண்டலம். உதகைன்னு சொல்லலாம், ஊட்டின்னு சொல்லலாம். சரியா? உதகை, உதகை மண்டலத்தை எப்படி சொல்லலாம்? உதகை, ஊட்டி. சுருக்கி சொல்கிறதா, இல்லாட்டி வேறு பேரில் சொல்லலாம். சுருக்கின்னு கூட சொல்ல முடியாது. சில பேர் இந்த பேரை விட ஒரிஜினல் பேரை விட நீண்டெல்லாம் வரும், அதுக்கும் மருவு தான். நாகப்பட்டினம் வந்து நாகை. திருச்சி தம்பலம் சிதம்பரம். சோழநாடு சோநாடு. கும்பகோணம் குடந்தை. கும்பகோணம் வந்து குடந்தை. இந்த குடந்தையை குடமூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குடந்தைக்கு இன்னொரு பேர் என்ன? குடமூக்கு. கும்பகோணம் அப்படிங்கிறதான் குடந்தை. குடந்தைன்னு சொல்லலாம், குடமூக்கு அப்படின்னாலும் அந்த ஊரை தான் குறிக்கும். புதுச்சேரினா புதுவை. திருநெல்வேலி நெல்லை. மயிலாப்பூர் மயிலைன்னு சொல்லலாம், திருமலைன்னு சொல்லலாம். சாரி, மயிலைன்னு சொல்லலாம், திருமயிலைன்னு சொல்லலாம். மயிலை, திருமயிலை. தஞ்சாவூர் தஞ்சை. சரியா? அது ஆரம்பத்தில் தன் செய்யூர் தான் விரிவான பேர். தன் செய்யூர் தான் தஞ்சாவூர். அப்புறம் தஞ்சை அப்படின்னு மருவி வந்துருச்சு. நம்ம ஆப்ஷனை வச்சு கண்டிப்பாக பிடிச்சிடலாம், ஈஸியாக தான் இருக்கும். அது மாதிரி பாருங்கள். பரமக்குடி, பரமக்குடி ம் பரம்பை. பரமக்குடிக்கு என்ன? பரம்பை. விருதுநகர், விருதுநகர் விருதை. விருதுநகர் எப்படி சொல்லணும்? விருதை. மணப்பாறை, மணப்பாறை மணவை. மணப்பாறை அப்படிங்கிறது மணவை. காதில் வாங்கிக்கிறங்க. மதுரை, மதுரை. நீங்கள் நமக்கு தெரியல மதுரையை கல்வெட்டில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்க? மதிரை. நம்ம பேச்சு வழக்கில் மதுரை மதுரை அப்படிமோ, மதிரை. சரியா? ஆமாம். இப்போ மதுரை அப்படிங்கிறது மதிரை தான். அந்த கல்வெட்டில் குறிப்பிட்டாங்கல்ல, அதுதான் மருவு. செய்யாறு, செய்யாறு புதுசாக இருக்கும் உங்களுக்கு. செய்யாறு அப்படிங்கிறது திருவந்திபுரம். செய்யாறு அப்படிங்கிறது திருவந்திபுரம். மருவுன்னு கேட்காம கூட கீழ்கண்டவாறு அழைக்கப்படுகிறது. செய்யாறை கீழ்கண்டவாறும் அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ செய்யாறு அப்படிங்கிறது திருவந்திபுரம்.
காஞ்சிபுரம் காஞ்சி. சிதம்பரம் தில்லை தில்லை. திருச்சிற்றம்பலம் சொல்கிறோம்ல, திருச்சிற்றம்பலம், தில்லை, சிதம்பரம் எல்லாம் ஒன்று தான். செங்கற்பட்டு செங்கற்பட்டு செங்கை செங்கை. செங்கழு நீர்ப்பட்டு தான் அது முழுமையான பேர். செங்கழு நீர்ப்பட்டு, செங்கழு நீர்ப்பட்டு. பின்னாடி அது செங்கற்பட்டுன்னு வந்துருச்சு, அதை சுருக்கி செங்கை அப்படின்னு சொல்கிறோம். பார்த்துக்கணும். தருமபுரி, ஆமாம், தருமபுரிக்கு பழைய பேரே தகடூர் தான், தகடூர். திருநின்ற ஊர், ஆ திண்ணலூர், வெரி குட். திருநின்ற ஊர் திண்ணலூர், திருநின்ற ஊர் திண்ணலூர். சைதாப்பேட்டை சைதை. பூவிருந்தவல்லி பூவிருந்தவல்லி பூந்தவல்லி. பைம்பொழில் பைம்பொழில் பம்புலி. பைம்பொழில் அப்படிங்கிறத எப்படி சொல்றது? பம்புலி பம்புலி அப்படிம்பாங்க. தேவகோட்டை தேவோட்டை தேவகோட்டை. திருவல்லிக்கேணி திருவல்லிக்கேணி. வெறும் வள்ளிக்கேணி தான் அது. திருவல்லிக்கேணி வள்ளிக்கேணி. திருவல்லிக்கேணியில் உள்ள ஃபேமஸான கோயில் என்ன? பாரதியார் யானையை தட்டி விட்டது எந்த கோயிலில்? பார்த்தசாரதி. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி. ஆமாம், பார்த்தசாரதி கோயிலுக்கு பின்னாடி தான் அவருடைய நினைவுள்ளம், பாரதியார் நினைவுள்ளம். ஆமாம், போன வாரம் போயிருந்தப்ப போட்டோலாம் எடுத்து போட்டிருந்தேன். பாரதியார் எந்தெந்த புனைப்பெயரில் எழுதினார், எந்தெந்த புனைப்பெயரில் பத்திரிகையில் எழுதினார், அவர் நடத்தின இதழ்கள் என்ன, எத்தனை பேர் படிச்சீங்கன்னு தெரியல. அவர் நடத்தின இதழ்கள், நாளிதழ், அவர் எழுதிய புத்தகங்கள் நிறையா இருக்குது. அது ஒரு அரை நாள் சுற்றி பார்க்குற அளவுக்கு அதுக்குள்ள செய்தி இருக்குது. இருந்தாலும் நேரம் கிடைக்கிறப்போ ஒரு ரவுண்டு அப்படி போயிட்டு வந்தான். சரியா? அது அந்த இது வாட்ஸ்அப்பில் போட்டது வந்து மனப்பாடம் பண்ணத்தான். பாரதியார் வந்து எந்தெந்த புனைப்பெயரில் எழுதினார் அப்படிங்கிற லிஸ்ட்டு நான் போட்டிருப்பேன். சரியா? அவருடைய சுருக்கமான வாழ்க்கை வரலாறும் போட்டிருப்பேன். நான் கொஞ்சம் படிக்கணும், ஏன்னா அவருக்கும் நமக்கு சிலபஸ் உண்டு தானே. சரி, அடுத்து வாங்க. சங்கரன் கோயிலை எப்படி சொல்கிறது? சங்கரன் கோயில் சங்கை. சங்கரன் கோயிலுக்கு மருவு எப்படி சொல்கிறாங்க? சங்கை. அம்பாசமுத்திரம் அம்பை. உசிலம்பட்டி உசிலை. உசிலம்பட்டி எப்படி சொல்கிறது? உசிலை. திருத்தணி ஆ, திருத்தணிகை. ஆமாம், திருத்தணியைத்தான் திருத்தணி, திருத்தணிகை. இது இல்லாமல் குன்றுதோர் ஆடல்ங்கிறதும் திருத்தணி தான். குன்றுதோர் ஆடல், குன்றுதோர் ஆடல் அப்படிங்கிறதும் திருத்தணி தான். குன்றுதோர் ஆடல், திருத்தணிகை, திருத்தணி எல்லாமே ஒன்று தான். நாகர்கோயில், நாகர்கோயில் நாஞ்சி. நாகர்கோயில் எப்படி சொல்கிறது? நீங்கள் நாகப்பட்டினத்தை தான் நாகைன்னு சொல்லணும். இந்த ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆயிரும் பார்த்துக்கிறங்க. நாகர்கோயிலை சுருக்குனா நாஞ்சி, நாகர்கோயில் வந்து நாஞ்சி, நாகப்பட்டினம் நாகை, ராமநாதபுரம் ராம்நாடா சொல்கிறது அப்படி. ராமநாதபுரம் அப்படிங்கிறத முகவை அப்படிங்கிறாங்க. வித்தியாசமாக இருக்குல்ல? ராமநாதபுரத்தை மருவி அவங்க எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா முகவை. ராமநாதபுரம் வந்து முகவை. திருவண்ணாமலை, திருவண்ணாமலை அருணை, திருவண்ணாமலை அருணை. மொத்தமே நூறு, அதிகபட்சம் தேடினா நூறு லிஸ்ட்டு தான் வரும். நூறு பட்டியலில் படித்தா நமக்கு என்ன, அதில் ஒரு மார்க் வரட்டுமே, ஒரு கொஷின் வரட்டுமே. திருவண்ணாமலை வந்து அருணை, திருவண்ணாமலை அருணை. சேந்தமங்கலம் சேந்தை, சேந்தமங்கலம் அப்படிங்கிறது சேந்தை. மயிலாடுதுறை, ஆ மயிலாடுதுறை மாயூரம், மாயூரம், மயிலாடுதுறை மாயூரம். மயூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மாயூரம் அப்படின்னு சொல்லலாம். சிங்கநல்லூர், சிங்கநல்லூர் சிங்கை தான். ஆனால் நம்ம ஆளுங்க இப்போ சிங்கப்பூரை தான் சிங்கை அப்படிங்கிறாங்க. அப்படி ஒன்றும் கேட்ட போகிறது இல்லை, சிங்கப்பூர்லாம் கேட்க மாட்டாங்க. ஆமாம், இது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுங்கிறதால தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற மருவு தான் வரும், வெளிநாட்டு மருவு வந்துடாது, பயப்பட வேண்டியதில்லை. அப்போ சிங்கநல்லூர் அப்படிங்கிறது சிங்கை, சிங்கநல்லூர் சிங்கை. ஆமாம். அலங்காநல்லூர் அலங்கை, வெரி குட். அலங்காநல்லூர் அப்படிங்கிறது அலங்கை. அறந்தாங்கி அறந்தை. அம்பாசமுத்திரம் அம்பை, அம்பாசமுத்திரம் அம்பை. சங்கரன் கோயில் சங்கை, அவ்வளோதான். மைசூர், மைசூரே மகிசூர் அப்படிங்கிறாங்க. மைசூர் அப்படிங்கிறத மகிசூர். ஏற்காடு, ஏற்காடு வந்து ஏரிக்காடு, ஏற்காடு அப்படிங்கிறது ஏரிக்காடு. ஈரோடு ஈரோடை. ஆமாம், ஈரோடுங்கிறது ஈரோடை, ஈரோடை, ஈரோடு அப்படிங்கிறது ஈரோடை. நாமக்கல் ஆரைக்கல், நாமக்கல் அப்படிங்கிறது ஆரைக்கல். ஆற்காடு ஆற்காடுங்கிறது ஆறுக்காடு. ஆற்காடுங்கிறது ஆறுக்காடு. ரைமிங்கில் இருக்குது, பிடிச்சிடலாம். சோழநாடு சோநாடு. உறையூர், உறையூர் திருச்சி சரி. உறந்தை, உறையூருங்கிறது உறந்தை. உறையூர் எந்த ஊரை குறிக்குதுன்னு கேட்டால் திருச்சி சரி. உறையூர் அப்படிங்கிறது என்னுடைய மருவு உறந்தை. திருக்குருகூர், திருக்குருகூர் முன்னாடி ஆழ்வார் திருநகரிம்பாங்க அதை. அந்த ஆழ்வார் திருநகரி திருக்கூர் அப்படிங்கிறத குருகை அப்படிங்கிறாங்க. ஆமாம், திருக்கூர் அப்படிங்கிறத குருகை. ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி தான். ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஸ்ரீவி. இங்கே பாருங்க, ஸ்ரீவி ஸ்ரீவினா ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவைனா ஸ்ரீவைகுண்டம். ஸ்ரீவி அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவை அப்படின்னா ஸ்ரீ திருவைகுண்டம், அதான் ஸ்ரீவைகுண்டம். பாளையங்கோட்டை பாளை, பாளையங்கோட்டை பாளை. திண்டிவனம், திண்டிவனம், ஆஹா திண்டிவனம் புளியங்காடு. திண்டிவனம் முழுக்க புளிய மரம் நிறையா இருக்கும் போல் இருக்கு. திண்டிவனம் புளியங்காடு. திண்டிவனம் அப்படிங்கிறது புளியங்காடு. பழவேற்காடு புலிக்காடு. Very good. பழவேற்காடுங்கிறது புலிக்காடு. வேதாரண்யம் திருமறைக்காடு. வேதாரண்யம்ங்கிறது திருமறைக்காடு. ஸ்ரீரங்கம் திருவரங்கம். ஸ்ரீரங்கம்ங்கிறது திருவரங்கம். திருச்செந்தூர் திருச்சீரலைவாய். திருச்செந்தூர் திருச்சீரலைவாய். திண்டுக்கல், திண்டுக்கல் திண்டீஸ்வரம். திண்டுக்கல் அப்படிங்கிறது திண்டீஸ்வரம். தாம்பரம், தாம்பரத்தை தர்மபுரம் அப்படிங்கிறாங்க. தாம்பரம் அப்படிங்கிறது தர்மபுரம். தாம்பரம் தர்மபுரம். சேலம், சேலத்தை சேரளம். சேலம் அப்படிங்கிறத சேரளம். திரு ஆவினன்குடி அப்படிங்கிறது எது? பழனி. Very good. Thiru Avinangudi அப்படின்னா பழனி. சிந்தாதிரிப்பேட்டை எப்படி சொல்கிறாங்க? சின்னத்தரிப்பேட்டை. கோடம்பாக்கம், கோடம்பாக்கத்தை கோடலம்பாக்கம்ங்கிறாங்க. கோடம்பாக்கம் கோடலம்பாக்கம். குளித்தலை, குளித்தலை குளிர் தண்டலை. குளித்தலை அப்படிங்கிறது குளிர் தண்டலை. குன்னூர், குன்னூர் தான் சரி, குன்னூர்னு சொல்கிறோம். ஆனால் ஆரம்பத்தில் குன்றூர், குன்னூர் குன்றூர். கரூர், ஆ, கருவூர், வஞ்சி, வெரி குட். கருவூர், வஞ்சி, கரவூர். கரவூர், வஞ்சி, கருவூர் எல்லாமே ஒன்று தான். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, பத்து இருக்குது, வாய்ச்சிடுறேன். தாராசுரம், தாராசுரம், ராஜராஜேஸ்வரம். தாராசுரம்ங்கிறது ராஜராஜேஸ்வரம். விருத்தாச்சலம், விருத்தாச்சலம் முதுகுன்றம். விருதாச்சலம் முதுகுன்றம். பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலைங்கிறது பழம் உதிர்ச்சோலை, முதிர உதிரா மாற்றி சொல்லணும். பவளந்தாங்கல், பவளந்தாங்கல்ங்கிறது பல்லவன் தாங்கல். பவளந்தாங்கல் அப்படிங்கிறது பல்லவன் தாங்கல். சிவகங்கை, சிவகங்கை நாலூர் கோட்டை. சிவகங்கை எப்படி சொல்கிறாங்கன்னா நாலூர் கோட்டை. திருச்செங்கோடு, திருச்செங்கோடு செங்குன்றூர். திருச்செங்கோடு வந்து செங்குன்றூர். லால்குடி, லால்குடிங்கிறது தவத்துறை. லால்குடி அப்படிங்கிறது தவத்துறை. லால்குடி புதுசாக இருக்கு இல்லையா? நான் கயத்தாறு அப்படிங்கிறது கசத்தியாராம். கயத்தாறுங்கிறது கசத்தியார். ஆமாம். பொள்ளாச்சி, பொள்ளாச்சிங்கிறது பொழிலாட்சி. Very good. Pollachi அப்படிங்கிறது பொழிலாட்சி, அதாவது அஹ், அழகு ஆட்சி புரியக்கூடிய இடமா பொள்ளாச்சி. உண்மையிலே அந்த இடம் அப்படி இருக்கும், எப்போவுமே கூலிங்காக இருக்கும். பொள்ளாச்சி போனால் இங்கே உள்ள தென்னை மரம்லாம் ப நிறையா இருக்கும். பொள்ளாச்சிங்கிறது பொழிலாட்சி. பெங்களூர் அப்படிங்கிறது வெண்கலூர். பெங்களூர் அப்படிங்கிறது வெண்கலூர். வத்தலக்குண்டு, வத்தலக்குண்டு வெற்றிலை குண்டு. வத்தலக்குண்டு அப்படிங்கிறது வெற்றிலை குண்டு. கிட்டத்தட்ட நான் வந்து தொண்ணூற்றி ஏழு மருவு சொல்லியிருக்கேன். தேடி பார்த்தா இவ்வளோதான் எனக்கு எம்பிடுது. இந்த செங்கல்பட்டு மருவு பெயர் என்ன? செங்கை. அடுத்த கொஸ்டின் முப்பத்தி ஏழை எடுத்துக்கிறேங்க. பிழை திருத்துக. சரி.